Hello friends, welcome to our channel. நம்ம சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபாய் ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அதில் வந்து நிறைய நியூ அரைவல் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னென்னலாம் இப்போ இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ப்ரைஸ்லாம் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. எல்லாமே வந்து 100 ருபீஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். மோஸ்ட்லி நம்ம வீட்டுக்கு கிச்சனுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே வந்து 100 ருபீஸில் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் அவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் கொடுத்தோம்னா கூட கொடுத்து விட்டுக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் 100 ருபீஸ்க்கு இருக்குது. ஒரு சில ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லாம் வந்து 2 பாக்ஸ் சேர்ந்து 100 ருபீஸ், 3 பாக்ஸ் சேர்ந்து 100 ருபீஸ் அந்த மாதிரி கூட இருக்குது. இந்த பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 இது சேர்ந்து வந்து 100 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் தான். இதுவுமே வந்து 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாகவுமே இருந்துச்சு. நம்ம ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா வந்து அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது பார்க்கவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஆஃபீஸ் போகிறவங்க அதெல்லாம் ஜூஸ்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நிறைய வந்து குட்டி குட்டியான வந்து இட்லி ஊற்றுற மினி இட்லி தட்டு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. சைஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லேருந்து 6 வகையான இட்லி பாத்திரத்தில் மட்டுமே வந்து வச்சுருக்குறாங்க. அந்த வெறும் இட்லி பிளேட் மட்டும்தான் வெறும் 100 ருபீஸ்க்கு. கொஞ்சம் சின்னதாக இருக்கிற இட்லி டைப் எல்லாமே வந்து 2 இது வந்து 100 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மோஸ்ட்லி நீங்கள் இங்கே எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து நெட்டில் வந்து கட்டியிருக்கிறதா பார்த்து எடுங்க. நிறைய பேர் வந்து நெட்டை விட்டு ரிமூவ் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ நம்மள மாதிரி பார்க்க போகிறவங்க தான் அது எடுக்கும்போது வந்து ஒரு ப்ராடக்ட் மட்டுமே இருக்குது. இப்போ இட்லி தட்டுலாம் பார்த்தீங்கன்னா 2 இட்லி தட்டு சேர்ந்து 100 ருபீஸ்க்கு வச்சுருக்குறாங்க. கிளாஸ் எல்லாமே வந்து 3 கிளாஸ் சேர்ந்து 100 ருபீஸ்க்கு வச்சுருக்குறாங்க. பட் நமக்கு தெரியாமல் வந்து வெளியில் இருக்கிற சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடுறோம். முன்னாடி பார்த்ததுலேருந்து இப்போ வந்து நிறைய நியூ அரைவல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து கிச்சனில் உள்ள ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் நிறைய அப்டேட் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒன்று ஒன்றுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய பேத்துக்கு வந்து நம்ம கிச்சனை வந்து கொஞ்சம் மாடர்னாக வச்சுக்கணும் அப்படின்னு நினப்பு இருக்கும். மோஸ்ட்லி எல்லா லேடிஸுமே அப்படி தான் நினப்பாங்க. இங்கே அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே வந்து 100 ருபீஸ்க்கு நிறைய கிடைக்கிது. நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மோஸ்ட்லி இருக்கிறது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி சர்விங் பவுல்ஸ் எல்லாமே வந்து 100 ருபீஸ்க்கு இருக்குது. பட் குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில ப்ராடக்ட்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு சிலது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, வந்து கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக இருக்குது. நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம். நிறைய பேர் வந்து ஸ்டீல் பாத்திரம் வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஸ்டீல் பாத்திரத்தில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அரை கிலோ 1 கிலோ பிடிக்கிற மாதிரியும் இருக்குது. லெஸ் வெயிட்டாக இருக்கிற பாத்திரம் கூட வந்து 1 கிலோ பிடிக்கிற மாதிரியே 100 ருபீஸ்க்கெலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு இல்லை குக் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாத கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து 2 இது 3 இது சேர்த்து வந்து 100 ருபீஸ்க்கெலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய குட்டி குட்டியான வடைச்சட்டி, நிறைய டிஃப்ரெண்ட்டான வடைச்சட்டியுமே வச்சுருக்குறாங்க. அலுமினியம்லேயும் இருக்குது, ஸ்டீல்லையுமே இருக்குது. வெளியிலெல்லாம் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஓகேவாக தான் இருக்குது. இங்கேருந்து வெளியிலெல்லாம் ப்ரைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டுமே மேக்ஸிமம் வந்து ஒரு 40 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ் வரைக்கும் அதிகமாக தான் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஷாப்பிங் பிளாக்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க.